Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி தார் ரோடு பேஸில் ஒரு ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. நல்லா செம்மண் பூமி, சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க இந்த ரெண்டு ஏக்கருக்குங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க, வாஸ்துப்படி இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் கிழக்கு பார்த்துருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் உங்களுக்கு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு அடி கிடைக்குங்க இந்த பூமிங்க ரெண்டு ஏக்கருக்கு. இன்னொரு சைடு வந்து நாற்பது அடி ரோடு இருக்குதுங்க. அந்த ரோடு பேஸ் நானூறு அடி கிடைக்குங்க. இது வந்து உங்களுக்கு நாற்பது அடி ரோடு தானுங்க. கிழக்கு பார்த்து தார் ரோடு பேஸ் நாற்பது அடி ரோடு, வடக்கு பார்த்து அது பஞ்சாயத்து ரோடு மண் ரோடு தான், அதுவும் நாற்பது அடி அகலம் இருக்குங்க ரோடுங்க. கார்னராக வந்துடுதுங்க, ஊர் ஒட்டியும் வந்துடுதுங்க. சமசதுரமான பூமிங்க, மண் அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்துலையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, பக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. இது மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டருங்க. இந்த ரெண்டு கிலோமீட்டர் முள்ளே வருது. நீங்கள் தார் ரோட்டில் தான் வரணுங்க. வந்து அந்த பூமிக்கு வந்துடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பூலவாடி ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா பூலவாடி பிரிவுங்க. அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தால் பூலவாடி தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. உடுமலைப்பேட்டை ரோட்டில் வேணாலும் வரலாங்க. நீங்கள் பல்லடம் தாராபுரம் ரோடு குண்டடம் வந்து உள்ளே வேணாலும் வரலாங்க. ரெண்டு வழி இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரக்குங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ஊர் ஒட்டி இருக்குதுங்க. வீடுகளை பக்கத்தில் நிறைய இருக்குதுங்க. இந்த தார் ரோடு எங்கே போகுதுன்னா, இந்த பூமி ஒட்டி இருக்கிற தார் ரோடு வந்து பொள்ளாச்சி மெயின் ரோடு போய் கனெக்ட் ஆயிருங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடு போய் கனெக்ட் ஆயிருங்க ஸ்ட்ரெயிட்டாக போனால். இந்த ப்ராப்பர்ட்டி ஒட்டி பின்னாடி இருக்கிறது மெட்ராஸ்கிறத வாங்கி போட்டிருக்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கருங்க. மொத்தமாக வந்து உங்களுக்கு ஏக்கரா வந்து முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கருங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க நம்பருங்க. நோட் பண்ணிக்கிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும்போது வேறு ஒரு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி காமிச்சிருங்க. உங்கள் பட்ஜெட் பொறுத்து ஒரு நாலஞ்சு இடமா காமிச்சிருங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.